என்ன செஞ்சப்போ என்ன பூஜை செஞ்சான்? மணிக்கணக்காவுக்கு பூஜை செஞ்சான். அடே மணிக்கணக்கா செஞ்சு பூஜை செய்துக்கிட்டாவது என்ன கேட்குற ஆசானே? யாரை கேட்கணும்? அகத்தீஸ்வரை கேட்கணும், முருகப்பெருமானை கேட்கணும், நந்தீஸ்வரை கேட்கணும், மாணிக்க வாசல் கேட்கணும். அடியனுக்கு ஞான சித்திக்குன்னு கேட்டுக்கணும். கேட்டுக்கிட்டே இருந்தால் அவர்கள் மனம் இறங்கினால். ஆனால் ஒரு அமைப்புனா இப்போ அகத்தீசானாலும் முருகப்பெருமான் தான் சேரும், ராமலிங்க சாமியிலும் முருகப்பெருமான் தான் சேரும். அத்தனை பேர் ஒரே தன்மை உள்ளவர்கள். இவரை கேட்டுக்கிட்டே வந்தால் அப்போ தான் அவர் ஆசான் இறங்குவார். அட யாரை நீ கூப்பிட்டாலும் சர என்ன வேணி எனக்கு முன்னே எதிரேறு முன் வரும் ஆத்தாருவார். சொன்ன பேர் அறிந்துட்டு அழைத்துவார். சூட்சம் எதை உண்ணாக்க சொன்னவன் பண்ண நீ இதை திருமூல தேவானான்னு தெரியும், அகத்தீசான்னு தெரியும், கோரக்க மகர்ஷினா தெரியும், கொங்கண மகர்ஷின்னு தெரியும். ஆற்ற பேர் நாங்கள் ஒன்று தாண்டா. யாரை நினைச்சாலும் தெரியும். 9 கோடி பேர் இப்போ அகத்தீசா பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ என்ன அவர் பேசிக்கிட்டு இருக்காரு, பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்ன யாரை நினைத்தாலும் அருள் செய்வார்கள். முருகப்பெருமான் ஆசி வேணும். அப்போ உலகத்துக்கு தலைவர் முருகப்பெருமான் தான், ஞானத்துக்கு தலைவன் முருகா, ஞான பண்டிதா, என்னை தாயி தெய்வுடைய தெய்வமே என்னை காப்பாற்று தாய் என்றால், ஓ அப்படியா, என்ன நோக்கமா, இனி நான் பெற்ற நீ பெற்ற பேரின்பத்தை அடியேன் பெற வேண்டும். அதை எனக்கு வேறு ஒன்றும் வேண்டாம், இந்த உலகத்தை எதுவும் வேண்டாம். நீ பெற்ற அந்த பேரின்பத்தை நான் பெற வேண்டும். நீ பெற்ற அந்த மரணமில்லா பெருவாழை அடியேன் பெற வேண்டும். அதுக்குரிய ஆற்றலும் வைராக்கியம் தர வேண்டாம்.